ஒரு மனிதன் அல்லாஹ் பாதுகாக்கிறான்னா அவன் பாவம் செய்ய விடாம அல்லாஹ் பாதுகாக்கிறது தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புடைய அடித்தளமே. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை விட்டு ஒரு மனிதன் விலகுறான்னா அவன் பாவத்தை செய்ய ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம். உஹதுடைய களம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இறங்கிக்கிட்டே இருக்கு. மலக்குகள் அல்லாஹ்வுடைய தூதரோடும் ரசூலோடும் சேர்ந்து போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கு. சஹாபாக்கள்ல சிலர் உலகத்துடைய ஆசை கொண்டு கனிமத்துடைய பொருளை அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு மேல மறு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஒரு விளக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அந்த மலையிலிருந்து கீழே இறங்கின உடனேயே அந்த பாவத்துக்குள்ள சஹாபாக்கள்ல சிலர் ஈடுபட ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் எதை நிறுத்திடுறான்? அல்லாஹ்வுடைய உதவி உதவி உதவியை விட அந்த போர்க்களத்துல தேவையானது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. எதிரிகள்ட்ட இருந்து அல்லாஹ் பாதுகாக்கணும்ல, அப்பதான் உதவி கிடைக்கும். இப்ப அல்லாஹ் அந்த பாதுகாப்பை நிறுத்திடுறான். எதனால? சஹாபாக்களுடைய சிலருடைய செயல்பாடின் காரணமா. இதான் அடித்தளம்.